ஏ ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, குக் பண்ணுற வீடியோ தாங்க. நாங்கள் இல்லை, எங்கள் அண்ணனும் ஹஸ்பண்டும் தான் பண்ணுறாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
மச்சான், நான் உரிக்கவா நான் போவா வீடியோ எடுத்துக்கிட்டு
இல்லை, சும்மா இருப்பா.
ஆமாம், டிஸ்டர்ப் பண்ணாத, ஒரு நிமிஷம் இருப்பா.
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர் இங்கே.
காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
ஒரு ஹாய் மட்டும் சொல்லுங்க please. ஹாய் ஹாய் மட்டும் சொல்லுங்க. இங்கிட்டு திரும்புங்க, அப்பதான் அழகா தெரியுவியா. அந்த சைடு இந்த சைடு திரும்புறீங்களா இல்லை பையனை காட்டவா?
காட்டிக்க, அதனால எனக்கு எந்த ஒரு
அரைக்க வேணாம் மச்சான், அந்த கல் இருக்குல்ல உரல், அதை வச்சு
ஆ ஆ சரி, ஓகே. இடிக்க இடிக்க முடியுது. இல்லை, உப்பு கறி மாதிரி பண்ணிடுவோமா? எதுவும் போகலாமா?
ஆ உப்பு கறி மாதிரி பண்ணுங்க.
ம் ம்
அப்படியே போட்டு அப்படியே இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சு இடிச்சுட்டு, பெரிய இன்க்ரீடியன்ஸ்லாம் ஒன்றும் இல்லை.
ம் ம்
இது கொஞ்சம் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்துட்டு
ம் ஆ
அவ்வளோதான். இதில் போட்டு ஒன்றா இடிச்சுட்டு அப்படியே போட்டு எண்ணெய் சட்டியில் போட்டு வதக்க வேண்டியதுதான்.
ம் ம் நீங்கள் மச்சான்.
வதக்கி விட்டு நல்லா
ஓகே, ஆமாம்,
வெரி குட் வெரி குட். அம்மா
ம்
ஓகே. மீன் யார் அலசுறது?
மீன் நீங்க தான் அலசணும் தானே இது. இன்னைக்கு சமையல் ஆனால் நீங்க தான் அலசணும் மீன்.
சந்தோஷமா வீடியோ இது சமைச்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. நீங்கள் அப்போ என்னதான் ஆண்டவர்கிட்ட வேண்டுனீங்க? அவர் இவ்வளோ சந்தோஷம்.
ஆ
உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு.
சட்டியை சூடு பண்ண தான் போட்டேன். சட்டியை எடுத்து விடு, இறக்கி விடு.
இரு மச்சான், இதெல்லாம் முடிச்சுக்கிட்டு.
எல்லாம் வேணாம். இது வந்து மீன் குழம்பு மச்சான், ஓகேவா?
ஆ
மீன் குழம்பு இன்னும் கொஞ்சம் வெங்காயம் எடுங்க. இந்த மாதிரி காஞ்சி இதெல்லாம் வந்து வெட்டி எடுத்து விடலாம்.
போதுமா? இல்லை வெட்டவா?
இன்னும் ரெண்டு வெட்டிங்க. இல்லை, எல்லாத்தையும் வெட்டி தான் ஆகணும். நீங்கள் எல்லாத்தையும் வெட்டுங்க, ஓகேவா?
ஆ
ம்
நல்லா இருக்குது வாலி.
ஆமாம் ஆமாம்.
ம்
ஆனால் சூடாக இருக்கு பாரு, எடுத்துரும்.
சூடமா?
ம்.
கோமதி.
உள்ள இருக்க நீ.
இல்லை பார்த்தியா?
ஒரு ஜீவனை சிங்கப்பூருக்கு போயிட்டு
மீன் குழம்பு வைக்கிறோம், அதுக்கு தேவையானது என்னென்ன போட முடியும்? அதெல்லாம் போட போகிறோம்.
சட்டி எண்ணெயே காயலைங்க.
பத்தாதம்மா, நீ சொல்லிருக்கலாம்ல கோமதி முன்னாடி. இதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னோம்ல. என்ன கருகி போச்சுப்பா.
நான் தான் சொன்னேன்ல.
அது
வெங்காயம் என்ன குழம்பு வைக்கிறோம்?
ஆ
வெங்காயத்தடி கறி வெந்தயத்தடி கறிக்கிட்டு என்னதான் குழம்பு வைக்கிறீங்களோ?
இவனால அது இல்லை, இது இல்லை, ஒட்டு இல்லை, ரோஸ்.
நாங்களாம் அட்ஜஸ்ட் பண்ணி தானே குழம்பு வைக்கிறோம்.
என்ன அட்ஜஸ்ட் பண்ணி மஞ்சள் இல்லாமல் மிளகா பொடி இல்லாமையா?
ஆரம்பமே அமர்க்கலமா இருக்கு. வெந்தயம் கறிக்கிச்சு.
ஐயா ஏ போயிட்டானா தம்பி?
ம் இங்கிட்டு காட்டுறவன எப்படி ஃபேன் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறியா சமைக்காம? ஐப்பா நீ வந்து சம ஐப்பா
நான் பாப்பா வச்சுருக்கேன்.
உன் கலைத்திறமை வந்து சா காட்டு.
கலக்கிறது சிக்கன் ஏன் கலக்கிறது? சாப்பாடு மட்டும்தான் என் வேலை. அந்த சாப்பாடு உல கொதிக்குது, நான் வடிச்சு கொடுத்துட்டு நான் வாட்டுக்கு போய் சமைக்கிறேன். அதான் சிம்பிளான வேலை.
அடுப்புலாம் ஏற்றி தரேன்.
ஏன் பாப்பா சாப்.
போதும் மச்சான். எனக்கு எப்போ இது காஞ்சிருச்சுன்னா இருக்குல்ல,
அந்த சோப்பு மட்டும்
சிவானக்கா நல்லா சிரிப்பா.
அது ஒரு வேளை அதுக்கு உள்ள இருக்கிறதுனால அப்படி இருக்கணும் மச்சான்.
எதுக்குள்ள?
அதுக்குள்ள
எங்க நீங்க தேய்ங்க வாங்கி.
ஏ கறி வந்து புதுசா இருக்க மாதிரியே தெரியல.
இன்னைக்கெல்லாம் புதுசாக தான் பார்க்கும்.
பாவமா இருக்குல்ல அவரை பார்த்தா. ஏன் பின்னாடி வந்து எடுக்காத, நான் உட்கார தெரியல.
பட்டை எடுக்கக்கூடாது மச்சான், அப்படியே போட்டு பட்டையை பாரு எடுத்துடணும்.
ம் சரி, சீரகம் சோம்பு அதுகளை கொடுங்க, அதுங்களை இடிச்சது போடுறேன்.
ஆ சீரகம் வந்து
சோம்பு க இது பெப்பரு கிராம்பு ஏலக்காய் அதுகளை.
ஏ அதான் கிராமம். நீங்கள் மாஸ்டர் கிடையாது, இப்போ நாங்கள் தான் மாஸ்டர். என்ன மச்சான்?
ம்
சரிங்க சார்.
சிட்டா மச்சான் பெரிய வெங்காயம் கொஞ்சம் போடணும் மச்சான்.
எடுத்துட்டு வா மஞ்சத்தூள் டப்பாவை.
ஆ
மச்சான் நமக்கு சிக்கனில் உள்ள கிரேவி தான் நமக்கு வேணும்.
அண்ணே மஞ்சத்தூள் டப்பாவை.
ஆ ஓகே.
கல் எடுத்துட்டு வராங்க. ஏங்க அந்த இருக்கு பாருங்க.
ம்
அம்மா, அத்தை பிஸ்கட் எடுத்து கொடுக்க சொல்லுமா.
ம், நான் எடுத்து தருவேன். ம் போதுமா?
அவனுக்கு பசி வந்துருச்சு.
இதெல்லாம் பிறக்க மாட்டேன்.
குழக்கு நிறைய கொண்டாந்து மிளகா பொடியை கொட்டி இருக்கு, மிளகாய மிளகாய கொட்டி இருக்க. எப்போ சாப்பிட்றது? நீங்கள் தானே சமைக்கிறீங்க சொன்னீங்க, இப்போ நீங்கள் தானே சொல்லணும் எவ்வளோ போடணும்னு.
அம்மா, பிஸ்கட் எடுத்து
ஐஸ் வாட்டர் போடலையோ?
உங்க அண்ணன் போன்ல வீடியோ.
ஆ முருங்கை.
திரு நம்ம திருத்துறதுல மீன் நல்லா இருக்கு தெரியுமா? நான் எப்போ வாங்கிட்டு வந்து இப்பதான் திருத்துறிய மீனை.
ஐயோ
முடியல.
இடிக்கவா? ம்
போதும்னு நினைக்கிறேன்.
ம்
இது என்ன மாமா? மாமா பனியன் என்ன மாமா பண்ணுது? என்ன மாமா?
ம் அந்த மசாலா காட்டுங்க, இடிச்சதா?
ஏழைக்கு ஏற்ற இரவு
இது எதுக்கு? இதுக்கு எதுக்கு மசாலா?
கோழிக்கறி திறக்கல்.
அப்படியே நாட்டுக்கோழி நாட்டுக்கோழியில் செய்வாங்க.
அந்த இடப்பானா இது வாயுவா?
ஆ அண்ணன் அஞ்சரை டப்பானே எனக்கு சமைக்க போயிட்டாங்க.
இரு வரேன். ம்
ஆ
எல்லாம் வந்து அது இப்படி இருக்கு.
எங்க காட்டுனே, என்ன காட்டு.
பூ போடலா?
போட்டேன் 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 போட்டேன்.
கருவேப்பிலைங்க கருவேப்பிலை. அதான் இது இஞ்சியும் பூண்டையும் ஒன்றா அடிச்சாச்சு. ஓகே, ஒன்று போட்டுருவேன். அதான் போடுங்க, போடுங்க. அதான் போடுங்க.
இந்தா மச்சான் குடிச்சிட்டீங்களா?
அது முடிஞ்சு.
ஆ சூப்பர்ண்ணே. சொல்லிக்கிட்டே போடுங்க.
இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு குழம்பு.
பூண்டு பூண்டு தட்டி வச்சு அதுங்க.
அது வந்து இதுக்கு நான் குழம்பு நீ பூண்டு போட்டு எல்லாம் அப்புறம் இவ்வளோ சேர்த்து போடுங்க.
ஆடுங்கப்பா.
நாங்கள் யாரும் குடியாரம் நினைச்சியா? டாக்டரா ஏமாட்டா?
ம் வாங்க, அப்பா வரட்டும் உனக்கு இருக்கு. எங்களையா டான்ஸ் ஆட சொல்ற? அவருடைய ஃபேவரட் பிராண்ட் என்ன தெரியுமா?
பதினெட்டு நாற்பது.
அதனால தான் அதனால தான் பதினெட்டு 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 சொல்லிட்டு
கரெக்டா தெரிஞ்சுட்டு சொல்றான். ஆ
ஆஹா.
அது வந்து திரும்ப வச்சுக்கலாம். வேற
கேளு, உள்ள போயிட்டா நான் அயர்ந்து தான் தேடுவேன். குழம்பு டேஸ்டா தீ குழம்பு நக்கி திங்கணுமே.
அதான்
இந்த வர மாட்டேன் வர.
இதான் நமக்கு தேவை வந்து மசியல் தேவை ரொம்ப.
பேஸ்ட் அப்படியே பேஸ்ட் வரணும்.
இது வெங்காயம் வந்து இன்னும் ஃப்ரை ஆகணும் மச்சான். இது மூடி வச்சாதான் மச்சான் இது வந்து இதாகும்.
இல்ல, அது போட தேவையில்ல.
மாப்பிள்ளை மச்சான் சேர்ந்து சமைக்கிறாங்க. ம்
ஆமா ஆமா
பாருங்க, அப்படியே மரத்துல அப்படியே இயற்கையோட சேர்ந்து.
மச்சான், இதுக்கு மூடணும்ப்பா. இதுக்கு ஒரு மூடியை போட்டு விடுங்க.
ஏ சிக்கனை கொண்டு வந்து சீக்கிரம் போடுங்கப்பா.
இருப்பா, அது வேகணும்பா.
ஏ ஏழு பேர் பாக்குறாங்க வீடியோ, ஏழு பேர் பாக்குறாங்க லைவா.
ஆ, அந்த ஏழு பேரும் வந்து உன்னுடைய முத்தான கஸ்டம் கிளைண்ட்ஸ் அவங்களுக்கு. அந்த ஏழு பேருக்கு நீ வந்து கோயில், அந்த ஏழு பேருக்கு நீ கோயில் கட்டி கும்பிடணும்.
ஏ மொத்தமாவே ஏழு பேர் தான் பாப்பாங்கறீங்களா?
ஆமா நண்பர்களே, உங்களுக்காக உங்க ஏழு பேருக்காக தான் நான் வந்து சிக்கன் சுக்கா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அன்பர்களே, உங்களுடைய இந்த ஆன்லைன் யூடியூப் வரவேற்பை நாங்கள் மிகவும் பெரிதும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம்.
ஆமா, இந்த சண்டே நாங்க சாப்பிட்றது நீங்க ஏழு பேர் சாப்பிட்றதுக்கு சமம்.
சரி, மீன் குழம்பு திறந்து காட்டுங்க. ஏ இல்லப்பா, ஏ நீங்களா வந்து கரெக்டா பேசுங்கப்பா. நீங்க கண்டென்ட்ங்கிறக்காக வாய் இழுத்து இழுத்து பேசுறீங்க.
நண்பர்களே,
எங்களுக்கு இப்போதைக்கு சளிப்பு பிடிச்சி, சாரி சளி பிடிச்சிருக்கு.
சளிப்புவா மச்சான், வேலையை காட்டிட்டியா?
மீன் குழம்பு காட்டு.
இல்ல இல்ல, அப்படிலாம் காட்டக்கூடாது, சிம்மில் வைக்கணும்.
ஆ
இது சிக்கன் சுக்கா நாங்க தான் சமையல், நான் மச்சானா. இது மீன் குழம்பு வச்சிருக்கோம், சிக்கன் சுக்கா பண்ணிட்டு இருக்கோம். ஆமா, இல்ல இல்ல வேண்டாம் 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 வேண்டாம். ஏதாவது ராணி நண்டு ஏதாவது இருந்தா கொஞ்சம் வாங்கிட்டு வாங்க.
வேணாங்க, வேணாப்பா வேணாப்பா, எல்லாம் இருக்கு, வேணாப்பா.
நைட்டுக்கு படிக்கணும்பா.
மீனெல்லாம் வாங்கிட்டு வந்து சமைச்சிட்டு இருக்கோம்.
மீன் குழம்பு வச்சுட்டோம்.
பொரிக்கிற கூட வாங்கிட்டு
நீங்க வேணா கொஞ்சமா வேணா போயிட்டு மாதிரி வேணா வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வச்சுக்கோங்க. எல்லாம் அப்புறம் நாளைக்கு நாளைக்கு.
சிக்கன் எடுத்தா சாப்பிடலாம்.
இது எதுக்கு இத்தனை எல்லாம் போட்டிருக்கிய?
அஞ்சு பேர் இருக்காங்களா? வேற லெவல்.
சிக்கன் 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 எப்படி?
ம் ம் ம்.
தண்ணி இருக்கா?
ஆ.
மச்சான், மீன் குழம்பு வேற லெவல்.
ஏங்க, இங்க இங்கிட்ட இருங்க, உங்க அண்ணன் வைக்கிறேன்.
சிக்கனும் வேற லெவல்.
ஆ.
மச்சான், இதை பாப்பாட்ட கொடுங்க.
இங்க உட்காருங்க.
மச்சான்,
இங்கே இருக்காங்க.
சரி, உட்காருங்க.
பாப்பாட்ட அம்மடு ஒன்று வந்து மேடம்.
அடே.
உண்மையிலே சாப்பாடு சூப்பராக இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். பாய்.